ஹலோ யூஸ்லெஸ் மாப்ள, இங்க வந்து என் காலை பிடிச்சு விடு, ரொம்ப வலிக்குது.
அத்தை, நான் அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும். போயிட்டு வந்து உங்க காலை பிடிச்சு விடுறேன்.
ஏன் நில்ல? இன்னைக்கு வரைக்கும் நீ எதுவும் சம்பாதிக்க துப்பில்ல. என் பொண்ணு சம்பாதிக்கிற காசுல தான் நீ வாழற. நீ யாரையும் முக்கியமா பார்க்க போகணுமா?
அப்போது அபினவின் மனைவி அனன்யா அங்கே வருகிறாள்.
இங்க என்ன நடக்குது? காலையில என்ன இவ்வளவு சத்தம்?
காலையில நான் சத்தம் போடல, உன் யூஸ்லெஸ் ஹஸ்பண்ட் தான் சத்தம் போட வைக்கிறான். உன் முட்டாள் தாத்தா தான் இவனை உனக்கு ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அது மட்டும் என் இஷ்டப்படி நடந்திருந்தா அப்பவே இவனை உதைச்சு வெளியில தள்ளி இருப்பேன்.
எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இது நம்மள மாதிரி ஏழைங்க வர ரெஸ்டாரண்ட் இல்ல. இங்க பணக்காரங்க தான் வருவாங்க. அபி, என்னோட சாரிய பாருங்க. கையில பிச்சை தட்டி இல்லாத பிச்சைக்காரி மாதிரி தெரியறேன்.
என்ன சொல்ற நீ?
அபி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுற பணக்காரங்கள பாருங்க. நமக்கும் அவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நீ உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்க. ட்ரஸ்ட் மீ, வா.
அபி, இந்த ரெஸ்டாரண்ட் சிட்டிலேயே ரொம்ப காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட். இவ்வளவு காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட்ல நம்ம தண்ணி கூட குடிக்க முடியாது.
கவலைப்படாத அனன்யா, இந்த நாளுக்காகத்தான் நான் ரொம்ப நாளா சேர்த்து வச்சிருக்கேன். உன்னோட பர்த்டே அன்னைக்கு.
அப்படியா? இந்த பணத்தை சம்பாதிக்க நீ ராத்திரி பகலா ஓடி இருக்க. இத ஒரே நாள்ல செலவு பண்ண நான் விடணுமா?
தயவு செஞ்சு எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுடு, நான் பாத்துக்கறேன். நான் டேபிள் சூஸ் பண்ண போறேன், நீ பின்னாடியே வா.
அபினவை தடுக்க அனன்யா அவசரமாக ஓடுகிறாள். அவசரத்தில் ஒரு பணக்காரன் மீது மோதிவிடுகிறாள். அவனது காஸ்ட்லியான சூட்டில் வைன் கொட்டிவிடுகிறது.
Sorry sorry.
Dam!
என்ன மன்னிச்சிடுங்க.
நீ குருடா என்ன? இந்த முட்டாளை யார் இங்க உள்ள விட்டது? இந்த சூட்டோட விலை தெரியுமா உனக்கு? இந்த சூட் 20 லட்சம் ரூபா.
சாரி சார், ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க. எனக்கு அது தெரியாது.
என்ன, நான் உன்னை ஈஸியா போக விடுவேன் நினைச்சியா? சூட்டுக்கான பணத்தை கொடுத்துட்டு போ.
இல்லைன்னா என்ன? இல்லைன்னா என்ன?
ஓ வாவ், இவன் இன்னொரு பரதேசி மாதிரி இருக்கான். இந்த ரெஸ்டாரண்டோட ஸ்டாண்டர்ட் ரொம்ப குறைஞ்சு போச்சு.
ஒழுங்கா என் வைஃப் கிட்ட இப்பவே மன்னிப்பு கேளு.
ப்ளீஸ்.
நான் மன்னிப்பு கேட்கணுமா? நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
கேளுங்க, மன்னிப்பு கேட்டுட்டு இங்க இருந்து போயிடுவோம். இவரு சிங்கானியா இண்டஸ்ட்ரியோட ஓனர்.
உனக்கு புரியலையா? என் வைஃப் கிட்ட மன்னிப்பு கேளு. இல்லன்னா என் வைஃப் கிட்ட மன்னிப்பு கேட்காத இந்த நாளை நீ எப்பவும் மறக்க மாட்ட.
அந்த பணக்காரன் அபினவ் சொன்னதை கேட்டு கடும் கோபமடைகிறான். மொத்த ரெஸ்டாரண்டும் அவர்களை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது.
நான் இந்த சிட்டியோட மிக பெரிய வைர வியாபாரி. மக்கள் செல்வாக்கு, பணம், மினிஸ்டர்ஸ் எல்லாரும் என் பாக்கெட்ல இருக்காங்க. நான் நினைச்சா ஒரே சொடுக்குல நீங்க இருந்த இடம் தெரியாம அழிக்க முடியும்.
நான் ஒரு விரல சுடுக்குனா போதும், உன்னோட மொத்த பிசினஸும் தரமட்டமாயிடும்.
அந்த மனிதர் அபினவ் என்ன சொல்ல வருகிறான் என்பதை புரிந்து கொள்வதற்கு முன்பே அபினவ் தன் போனை எடுத்து யாருக்கோ ஒரு மெசேஜ் அனுப்பினான். அடுத்த நொடியே அந்த பணக்காரனுக்கு ஒரு கால் வந்தது. அவன் அதிர்ச்சியடைந்தான்.
What date, இதெல்லாம் எப்படி சாத்தியம்? நீ எப்படி இத செஞ்ச? நீ யாரு?
அபினவ் ஒரு ஏழை மருமகன். வேலைக்காரனைப் போல வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்தான். இன்று அவன் யாரையோ பார்க்கப் போக வேண்டியிருந்தது. ஆனால் அவன் மாமியார் ஷர்மிளா அவனுக்காக வேறு சில திட்டங்களை வைத்திருந்தாள்.
ஹலோ யூஸ்லெஸ் மாப்ள, இங்க வந்து என் காலை பிடிச்சு விடு, ரொம்ப வலிக்குது.
அத்த, நான் அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும். போயிட்டு வந்து உங்க காலை பிடிச்சு விடுறேன்.
ஏன் நில்ல? இன்னைக்கு வரைக்கும் நீ எதுவும் சம்பாதிக்க துப்பில்ல. என் பொண்ணு சம்பாதிக்கிற காசுல தான் நீ வாழற. நீ யாரையும் முக்கியமா பார்க்க போகணுமா?
அப்போது அபினவின் மனைவி அனன்யா அங்கே வருகிறாள்.
இங்க என்ன நடக்குது? காலையில என்ன இவ்வளவு சத்தம்?
காலையில நான் சத்தம் போடல, உன் யூஸ்லெஸ் ஹஸ்பண்ட் தான் சத்தம் போட வைக்கிறான். உன் முட்டாள் தாத்தா தான் இவனை உனக்கு ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அது மட்டும் என் இஷ்டப்படி நடந்திருந்தா அப்பவே இவனை உதைச்சு வெளியில தள்ளி இருப்பேன்.
அபினவ், நீ எங்க வேணா போ. ஆனா முதல்ல இவங்க வேலைய முடிச்சிட்டு போ.
இல்ல அனன்யா, I'm sorry, நான் போயே ஆகணும்.
அவன் அங்கிருந்து கிளம்புகிறான். இதை பார்த்த ஷர்மிளாவின் கோபம் உச்சத்தை அடைகிறது. அபினவ் தன் மாமியாரின் கோபத்திலிருந்து எப்படி தன்னை காப்பாற்றப் போகிறான்? அபினவ் இன்று அவளின் கோபத்தால் பிரச்சனையில் சிக்கப் போகிறானா? சிறிது நேரம் கழித்து அபினவ் சென்னையின் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் சாஃபயரை அடைகிறான். ஆனால் அங்கேயும் அவனை யாரும் சரியாக வரவேற்கவில்லை.
பிச்சைக்காரா, உன் பாக்கெட்ல ஒரு பைசா கூட இல்ல. எதுக்கு இங்க வந்த? சாப்பிடவா? இங்க தண்ணி வாங்கவே உன் வீட்டை எழுதி கொடுக்க வேண்டியிருக்கும். புரிஞ்சுதா? இப்போ இங்கிருந்து கிளம்பு.
அபினவின் செருப்புகள் தேய்ந்து போயிருந்தன. அவனது சட்டை கிழிந்திருந்தது. ஹோட்டல் செக்யூரிட்டி அவனை தடுத்து நிறுத்தி அவனது நிழல் கூட ஹோட்டல் மீது விழவிடவில்லை.
நான் இந்த ஹோட்டல் ஓனர் மிஸ்டர் அக்ரமா மீட் பண்ண வந்திருக்கேன்.
என்ன சொன்ன? அக்ரம் சார் உன்னை பார்க்க விரும்புறாரா? எங்க அக்ரம் சார் உன் மாதிரி ஆளை வச்சு பாத்ரூம் கூட க்ளீன் செய்ய மாட்டாரு. புரிஞ்சுதா?
அக்ரம் சார பார்க்கணும்னு சொல்றேன். சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பு.
செக்யூரிட்டி கார்ட்ஸ் அபினவை தள்ளிவிடும்போது அபினவை தனது முன்னாள் காதலி வைபவி தனது புதிய காதலனுடன் வருகிறாள்.
ஹே கார்ட்ஸ், இந்த பிச்சைக்காரங்களை இப்படி விரட்டக்கூடாது. பாவம், எத்தனை நாளா சாப்பிடாம இருக்கான்னு தெரியல. ஒன்னு பண்ணுங்க, ஹோட்டல்ல மிச்ச மீதி சாப்பாடு கண்டிப்பா இருக்கும். அதை இவனுக்கு கொடுங்க. இவன் ரொம்ப நாளா பசியில இருக்கான் போல.
சில நாட்களுக்கு முன்புதான் வைபவி அபினவுடன் பழகிக் கொண்டிருந்தாள். ஆனால் இன்று அவள் அவனை எல்லோர் முன்னிலையிலும் ஒரு பிச்சைக்காரனைப் போல் நடத்துகிறாள்.
இந்த முட்டாள் உன் பாய் ஃப்ரெண்டா இருந்தான்னு என்னால நம்பவே முடியல.
தேவேந்திராவுடைய இந்த வார்த்தையை கேட்டு அபினவின் கோபம் உச்சத்தை அடைந்தது. ஆனால் அவன் ஏதோ சொல்ல வருவதற்கு முன் ஒரு லக்ஸூரி கார் அங்கே வந்தது.
அக்ரம் சார் வந்துட்டாரு.
கார் கேட்டில் நின்றவுடன் அங்கிருந்த செக்யூரிட்டி அனைவரும் காரை நோக்கி ஓட ஆரம்பித்தனர். ஹோட்டல் உரிமையாளர் அக்ரம் அந்த காரிலிருந்து இறங்குகிறார். அக்ரமின் பார்வை அபினவை சுற்றி நின்ற கூட்டத்தின் மீது விழுகிறது. அக்ரம் தனது செக்யூரிட்டியிடம் ஹோட்டல் லாபியில் உள்ள கூட்டத்தை பற்றி கேட்கிறார்.
ஹோட்டல் லாபில ஏன் உள்ள கூட்டம்?
தெரியல சார், பிச்சைக்காரன் வந்திருக்கான், நீங்க பார்க்க வர சொன்னதா சொல்றான்.
என் ஹோட்டல்ல இப்படிப்பட்ட ஆளுங்களை விடாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அவனை தூக்கி வெளியே போடுங்க.
Okay sir.
God knows.
Akram சொன்னவுடன் 4 செக்யூரிட்டிகள் உடனடியாக அபினவை நோக்கிச் சென்றனர். அவர்கள் அபினவை அக்ரம் நிற்கும் இடத்திற்கு முன்பே அழைத்துச் சென்றனர். அப்போது அக்ரமின் பார்வை அபினவ் கையில் அணிந்திருந்த மோதிரத்தின் மீது விழுந்தது. அதன் பிறகு நடந்தது அத்தனையும் பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர்.
அவனை விட்டுடுங்க.
But sir.
மோதிரத்தை பார்த்தவுடன் அக்ரம் செக்யூரிட்டியை தடுத்து நிறுத்தினார்.
டைகர்,
அங்கே கோடீஸ்வரர் அக்ரம் அபினவின் காலில் விழுகிறார்.
உங்களை என்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க டைகர்.
சிட்டியின் மிகப்பெரிய தொழிலதிபர் ஏன் அபினவ் காலில் விழுந்தார்? அந்த மோதிரத்தின் ரகசியம் என்ன? அந்த ரகசியம் எல்லோருக்கும் வெளிப்படுமா?
ஏன் அபினவ் அக்ரமுடனான இந்த சந்திப்பை யாரிடமும் சொல்லவில்லை? காலையில் அபினவ் அனன்யாவுக்கு டிஃபன் கொடுக்க அவள் அலுவலகத்திற்கு வந்தபோது மக்கள் அங்கும் இங்கும் அலைமோதிக் கொண்டிருப்பதை பார்த்தான். ஆனால் இன்னும் தன் ஹெட்போனுடன் இசை உலகிலேயே இருந்தான். இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் சமீபத்திய முக்கிய செய்தி.
Breaking news! இந்த டெண்டர் தான் சிங் இண்டஸ்ட்ரீஸின் தலையெழுத்தை மாற்றப்போகும் கடைசி நம்பிக்கை. அனன்யா மூழ்கவிருக்கும் தனது நிறுவனத்தின் படகை எப்படி கரை சேர்க்கப் போகிறார்?
Guys, the situation doesn't look good. Singh இண்டஸ்ட்ரீஸை மீட்டெடுக்க இதுதான் நம் கடைசி நம்பிக்கை.
சிராக் அனன்யாவின் பிசினஸ் பார்ட்னர் மற்றும் நண்பரும் ஆவார். தாத்தா இறந்த பிறகு அனன்யா சிராகை தனது பிசினஸ் பார்ட்னராக நியமித்தார். அவன் அனன்யாவின் வாழ்க்கை துணையாக வர விரும்பினான். ஆனால் தாத்தா இறக்கும் முன் அனன்யாவை கட்டாயப்படுத்தி ஒரு சாதாரண டெலிவரி பாயான அபினவுக்கு திருமணம் செய்து வைத்தார். அனன்யா தனது சேரில் மிகவும் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அப்போது அவளுக்கு அடுத்ததாக அமர்ந்திருந்த நிறுவனத்தின் சீஃப் ஃபைனான்சியல் ஆபீசர் மௌத்திக் கூறினார்.
அனன்யா, டெண்டர் கிடைக்காததால இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் பின்வாங்கிட்டாங்க. The balance sheet also doesn't look good. இது கண்டினியூ ஆச்சுன்னா நாம திவாலாகிடுவோம்.
Mautik, you know very well தாத்தா இந்த நிறுவனத்தை உருவாக்க எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கிறாருன்னு. இதுல அவரோட பல வருஷ உழைப்பு, வியர்வை, கஷ்டம் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்ளோ சீக்கிரம் கம்பெனி திவாலாகிற நிலைமைக்கு எப்படி வரும்? அது சாத்தியமில்ல. ஏதாவது ஒரு வழி இருக்கணும்.
அனன்யா, உங்க தாத்தா இருந்தப்போ நம்ம கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கான அசோசியேட்ஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிராகோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நாங்க அவங்களோட டீல்ஸ ஸ்டாப் பண்ணிட்டோம்.
Oh Navi sir, not again. இந்த நியூஸ பார்த்ததுக்கு பிறகு யாரும் நம்ம கூட டீல் வச்சுக்க விரும்ப மாட்டாங்க. That's not an option. Mautik, let's see your plan.
Desai Ravikant அனன்யாவின் தாத்தாவின் பழைய விசுவாசமான நண்பர் மற்றும் அனன்யாவின் தாத்தாவுடன் சேர்ந்து இருவரும் சிங் இண்டஸ்ட்ரீஸை விரிவுபடுத்தினர். ஆனால் இப்போது அவர் பேருக்குதான் நிறுவனத்தின் ஃபைனான்சியல் அட்வைசராக இருந்தார்.
Good morning Mrs Lobo, such a bright beautiful Monday. எப்படி இருக்கீங்க? ஏன் ஆஃபீஸ் இன்னைக்கு டல்லா இருக்கு?
நீ எப்பவும் வேலைக்கார மாதிரி வீட்டு வேலை தான் செய்வியா? கொஞ்ச நேரம் நியூஸ் எல்லாம் பார்க்க மாட்டியா? நீ எவ்வளவு பெரிய தொழிலதிபரின் மாப்பிள்ளை, பிசினஸ்ல என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியணும்.
எனக்கு தெரியாதது என்ன இருக்கு?
பாரு.
டெண்டர் இழப்பு சிங் இண்டஸ்ட்ரீஸை அதிர்ச்சிக்குள்ளாக்கிறது. டெண்டர் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சிங் இண்டஸ்ட்ரி வெண்டிலேட்டர் ஆதரவில் இருந்தது. ஆனால் டெண்டர் அஹூஜா கார்ப்பரேஷனுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
Hello ma'am. Yes ma'am. I will bring the files in your cabin right now.
Mrs Lobo, Ananya எங்க?
என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. நான் அனன்யா கிட்ட போகணும்.
நான் அவளை இப்பவே பார்க்கணும். அனன்யா மேடம் எங்க?
நீ இப்ப வீட்டுக்கு போ.
எங்க போறீங்க?
கான்ஃபரன்ஸ் ரூம்க்கு.
Thank you Mrs Lobo.
Abhi, no.
Ananya, அனன்யா, நான் இன்னைக்கு ஏற்பட்ட பிரச்சனை பத்தி உங்ககிட்ட பேசணும்.
அனைவரும் அபினவ் இப்படி பேசுவதை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள். அவன் சிங் குடும்பத்தின் பயனற்ற மாப்பிள்ளை என்று எல்லோருக்கும் நன்றாக தெரியும்.
Abhinav, get out.
Ananya, என்னால உங்க கம்பெனியை கண்டிப்பா காப்பாத்த முடியும். எனக்கு 5 நிமிஷம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் சால்வ் பண்றேன்.
அபினவ் அனன்யாவுக்கு எப்படி உதவுவான்? சிராகை தாண்டி அனன்யாவின் கம்பெனியை அபினவ் எப்படி காப்பாற்றப் போகிறான்? சாதாரண ஏழை செல்வாக்கு நிறைந்த வைர வியாபாரியின் சாம்ராஜ்யத்தை ஒரே நொடியில் எப்படி தரைமட்டமாக்கினான்? அபினவ் கோடீஸ்வரன் என்றால் ஏன் மாமியார் வீட்டில் வேலைக்காரனாக வாழ்கிறான்?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.